قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, தொடராக ஷைத்தானும் எதிர்கொள்ள வேண்டிய வழிமுறைகளும் என்கிற தலைப்பின் கீழாக மார்க்க அறிவுரைகளை அறிந்து வருகிறோம். ஷைத்தானிடத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஷைத்தான் வழிகட்டு போனதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது பெருமை என்று சொல்லக்கூடிய இந்த குணம்தான் அவனை வழிகெடுத்தது. இந்த பெருமையின் வாயிலாகத்தான் ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக இருந்த ஒருவன், ஒரு புனிதமான மலக்குமார்களுடைய சபையில் இருந்த ஒருவன், அவனை தடம் புரளச் செய்த ஒரு மிக மோசமான பண்பு என்பது இந்த பெருமை அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அப்போ இந்த பெருமை என்கிற குணம் ஒருபோதும் நம்மிடத்துல வந்துவிடக்கூடாது. ஷைத்தானே தாங்க முடியலைன்னா அல்லாஹுவை நேரில் பார்த்து அல்லாஹுடைய எல்லா விதமான ஆற்றல்களையும் உணர்ந்த ஒருவன், நேரில் எல்லாவற்றையும் தெரிந்த ஒருவனாலேயே தாக்கு பிடிக்க முடியலைன்னா இந்த பெருமை உள்ள வந்தவுடனே அவன் அல்லாஹை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு மாறுகிறான் என்றால், அப்ப நாம எம்மாத்திரம், நாம எந்த அளவுக்கு இந்த பெருமையிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும், இந்த மோசமான பெருமை என்கிற இந்த குணத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், இந்த பெருமை என்கிற இந்த விஷயம் எந்த அளவுக்கு மோசமானது என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்லி காட்டக்கூடிய செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. முஸ்லீமில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், லா எதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். யார்? மன்கான ஃபி கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் கிபர், யாருடைய உள்ளத்தில் அணு அளவு கடுகளவு அந்த பெருமை உள்ளே வந்து விடுகிறதோ அவன் சுவனத்திற்கு நுழைய முடியாது. எப்படி சொல்றான் ரசூலா பாருங்க. சொர்க்க அதாவது நரகத்துல தூக்கி அல்லாஹ் வீசுவான் அப்படிங்கிற அந்த கோணத்துல ரசூலா சொல்லல. சொர்க்கத்துக்குள்ள என்ட்ரி ஆக முடியாது, சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது என்ற அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்கிறார்கள் என்றால், இந்த பெருமை என்கிற குணம் எவ்வளவு மோசமான, அது எந்த அளவுக்கு சொல்றான், பெருமை வந்துட்டான்னு சொல்லலை, சின்ன அணு அளவு நம்ம கண்ணால பார்க்க முடியாத அளவுக்கு உண்டானதான் அணு, ரொம்ப அக்யூரேட்டானது. அந்த அணு அளவு பெருமை என்பது நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக வந்துவிட்டால் கூட நான் தான் அப்படிங்கிற அந்த குணம் வந்துவிட்டால், என்னை விட்ட வேற ஆள் இருக்குதா என்கிற அந்த நிலை வந்துவிட்டால் நல்லா புரிஞ்சுக்கணும், இது நம்மை சொர்க்கத்திலிருந்து தடை செய்யக்கூடிய மிக மோசமான பண்பு என்பதை ரசூல்லா அடுத்தடுத்து சொல்றார். அடுத்து உடனே ரசூல்லா அந்த செய்தியை சொன்ன உடனே ஒரு சஹாபி எழுந்து எழுந்திருக்கிறார். அப்ப அவர் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறார். கால ரஜுலுன், ஒரு மனிதர் மனிதர் எழுந்து ரசூல்லாட்ட கேட்கிறார், இன்ன ரஜுலுன் யுஹிப்பு அன் யகூன சௌபுஹு ஹசனா. அவர் ஒருவர் தன்னுடைய ஆடை நன்றாக இருக்க வேண்டும் ஒருத்தர் நினைக்கிறார். என் ஆடை நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாலுஹு ஹசனா, நல்ல முறையில் நான் செருப்பணிய வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுவெல்லாம் பெருமையில் வருமா? இதுவும் பெருமையில் சேர்ந்து நமக்கு ஒரு டவுட் வரும்ல, பெருமைனா என்னதான்? பெருமை என்பது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு, சுவனத்திற்குள்ள நுழைய முடியாத அளவிற்கு ஒரு மோசமான பண்பு என்றால் அது என்ன அப்படிங்கிற அந்த நிலை நமக்கு வரத்தான் செய்யும். அப்ப நம்ம நல்லா இருக்குன்னு நினைச்சா, நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், இது கூட பெருமையில் வந்துருமா? நல்லா நம்ம ஒரு ஷூவோ அல்லது காலணிகளோ அணிய வேண்டும் என்று நினைக்கிறோம், இது கூட பெருமையில் வந்துருமா அப்படின்னு சந்தேகத்தை அல்லாஹுடைய தூதர் நபி அல்லா இடத்துல கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே ரசூல்லா பெருமைக்கு இலக்கணம் சொல்றாங்க. பெருமைனா என்ன, பெருமைனா எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ரசூல்லா அடுத்து சொல்றாங்க. ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இன்னல்லாஹ ஜமீல், அல்லாஹ் மிகவும் அழகானவன், அல்லாஹை போன்ற அழகு வேறு யாரும் கிடையாது. யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகை விரும்பக்கூடியவனா இருக்கிறான். நீங்க அழகா ட்ரெஸ் அணியும் நினைக்கிற தப்பு கிடையாது. நீங்கள் அழகான முறையில் உங்களுடைய ஆடைகளை, உங்களுடைய அணிகலன்களை, உங்களுடைய மற்ற மற்ற விஷயங்களை நீங்கள் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது பெருமை கிடையாது. மாறாக பெருமை என்பது என்ன தெரியுமா? அல் கிபர், பெருமை என்பது பதருல் ஹக், உண்மையை மறுப்பது, வகம்தன் நாஸ், மனிதர்களை இழிவாக கேவலமாக பார்ப்பது. ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒன்னு உண்மையை மறைக்கிறது, உண்மையை மறுக்கிறது. இன்னொன்னு நாம நம்மோடு சக மனிதர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை இழிவாக கருதுவது. இந்த ரெண்டு நம்முடைய உள்ளத்துல வந்து விட்டால் நாம புரிந்து கொள்ள வேண்டியதா, நம்முடைய உள்ளத்துல பெருமை வந்து விட்டது, தற்பெருமை வந்து விட்டது, நரகத்திற்கு கொண்டு போகக்கூடிய பண்பாளராக நாம் மாறிவிட்டோம் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த உண்மையை மறுப்பது நீ நம்ம நிறைய பார்க்கிறோம். இது உண்மைன்னு தெரியும், சத்தியம்னு தெரியும், இருந்தாலும் நீ சொல்ல நீ சொன்னா நான் கேட்க முடியாது, நீ சொல்லி நான் கேட்கணுமா? நீ எம்மா தம்மா துண்டு பையன், நீ சொல்லி நான் சத்தியத்தை கேட்கணுமா? நீ சொல்லி நான் உண்மையை நான் ஏற்றுக்கணுமா? அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற அந்த குணம் நம்மள்ட்ட வந்துடவே கூடாது. நீங்க நிறைய பார்க்கிறோம். இந்த தௌஹீது பிரச்சாரத்தை, இந்த சத்திய மார்க்கத்தை நாம ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய நிலையில, சத்தியத்தை போதிக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இதைத்தான் சொல்லி இருக்கிறான், இதுதான் சரியான நேரிய மார்க்கம், இது அல்லாததை நாம் கடைபிடிக்க கூடாது என்கிற இந்த போதனைகளை நாம் ஆரம்பமாக எடுத்து வைக்கும் பொழுது நம்மை சார்ந்த நம்மோடு இருந்த நம்முடைய ஊரார், நம்முடைய உற்றார் உறவினர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ சொல்லி நான் கேட்கிறதா? நீ யாரு? நீ நீ சொன்னா நான் சரியா இருக்குமா? எப்படி நீ சொல்றதை நான் ஏத்து ஏத்துக்க முடியாது? காலங்காலமா நாங்க இப்படித்தான் வந்துகிட்டு இருக்கிறோம், இப்படித்தான் எங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோம், நீ சொல்லி நாங்கள் எப்படி திருத்த முடியும்? திருத்த முடியாது. அல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, அல்லாவே சொன்னாலும் கேட்க முடியாதுப்பா. இப்படி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இருக்கிற நம்ம பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ பேர் உண்மைதான் நீ சொல்றது, ஆனா ஏத்துக்க முடியாது.
நீ சொன்னா ஆமாடா உனக்கு தான் அல்லாஹ், உனக்கு தான்டா ரசூலுல்லாஹ் என்று நம்மை பார்த்து கேட்கக்கூடியவர் கூட இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான நிலை நமக்கு என்றைக்குமே வந்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் யாரு சொன்னாலும் சரி, உண்மையை சொல்றாங்களா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பாளராக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள். நீ எனக்கு எதிரி, நீ சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீ சொல்லி நான் ஏத்துக்கணுமா அப்படிங்கிற அந்த குணம் ரசூலுல்லாஹ்ட்ட அறவே கிடையாது. எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு நேரத்துல யூதர் ஒருவர் வருகிறார். வந்து மதீனாவுல நடக்கக்கூடிய செய்தி. இப்ப யூதர் வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ரசூலுல்லாஹ்னு சொல்றீங்க, அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர யாரும் கிடையாதுன்னு சொல்றீங்க. ஓகே, இப்படி சொல்லக்கூடிய நீங்க அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை வைக்க கூடாது, அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ஓகே, ஆனால் உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய சகாக்கள் அல்லாஹ்வுடைய இடத்துல காபாவை வச்சிட்டு இருக்கிறாங்களே, வல் காபா வல் காபான்னு சத்தியம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. காபாவின் மீது சத்தியமாக அப்படின்னு செய்யக்கூடிய, வல்லாஹின்னு சொல்லுவோம்ல, அல்லாஹின் மீது சத்தியம் சொல்லுவோம். அதே மாதிரியான பழக்கம் சஹாபாக்கள்கிட்ட எப்படி இருந்துச்சுன்னா, வல் காபா, காபாவின் மீது சத்தியமாக, காபாவின் மீது சத்தியமாக என்று அப்படி சத்தியம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்ப இதை ஒரு யூதர் வந்து இப்படி சொல்றாங்களே, இப்ப காபாவின் மீது சத்தியம் செய்கிறார் என்றால் காபாவுக்கு எல்லாம் தெரியுமா? காபாவை முன்னிறுத்தி சத்தியம் செய்கிறார்ல, காபா ஒரு கல்லாச்சே, ஒண்ணும் இல்லையாச்சு, அது அது சாதாரண ஒரு கட்டடம், அவ்வளவுதான். அப்ப அதை முன்னிறுத்தி சத்தியம் செய்கிறார் என்றால் எப்படி அல்லாஹ்வுக்கு இணையாக்குறாங்க இல்லையா அப்படின்னு ஒரு யூதர் வந்து சொல்கிறார், ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார். உடனடியாக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீ யூத, நீ சொல்லி நான் கேட்கணுமா, நீ சொல்றதை நான் ஏத்துக்கணுமா அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல. என்ன சொன்னார் தெரியுமா? தன்னுடைய சஹாபாக்களை அழைத்தார்கள், மக்கள் எல்லாம் அழைத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மக்களே, யாரும் வல் காபா என்று சொல்லாதீங்க, காபாவின் மீது சத்தியம் செய்யாதீங்க. நீங்கள் காபாவின் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் ரப்பில் காபா, காபாவினுடைய இறைவன் என்று அல்லாஹ்வை முன்னிறுத்தி நீங்கள் சத்தியம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் யாரு சொன்னாலும் சத்தியத்தை சொல்கிறார்களா, உண்மையை சொல்கிறார்களா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பாளராக, அதை மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார். எல்லா கட்டங்களிலும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பல தருணங்களை நாம் எடுத்து பார்க்கலாம். எல்லா தருணங்களையும் யாரு சொன்னாலும் இவன் சின்ன பையனாச்சு அப்படின்னு பார்க்கல, இவன் ஒரு சாதாரண மனிதன் அப்படி பார்க்கல, யாராக இருந்தாலும் எதிரியாச்சு அப்படின்னு பார்க்கல, யாராக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்லக்கூடிய விஷயம் உண்மை என்கிற பொழுது, அவர் சொல்லக்கூடிய விஷயம் சத்தியம் என்கிற பொழுது அதை ஏற்றுக்கொள்வோம் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஏற்றுக்கொண்ட பல சம்பவங்களை பார்க்க முடியும். அப்ப இந்த குணம் நம்மள்ட்ட இருக்கணும். யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும். நம்ம புள்ள நீ சொல்லி நான் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம புள்ள சொன்னாலும் சத்திய உண்மையை சொல்றான் அவன். அவன் சொல்லக்கூடிய விஷயம் வாதம் உண்மை, அந்த வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பக்குவம் வரணும். நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஷைத்தானுடைய ஷைத்தான் எதுல வழிகட்டு போனானோ, ஷைத்தான் எதிலே வழி தவறி போனானோ அந்த குணம் நம்மள்ட்ட வந்துருச்சு. அப்ப நம்ம சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. பெருமை என்கிற குணம் நம்மிடத்துல இருந்தால் சத்தியத்தை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்காது. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உண்மையை மறுப்பார்கள், உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது சத்திய இதை பெரு இது பெருமைக்குரியவர்களுக்குரிய ஒரு பண்பாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய நபியெல்லாம் காட்டி தராங்க. அதே மாதிரி மக்கள் மக்களிடத்துல ரெண்டாவதாக சொல்லக்கூடிய விஷயம் வகம்து நாஸ், மக்களை ஏளனமாக கேவலமாக கருதுவது. இதுவும் பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. நீங்க பார்க்குறோமா இல்லையா? இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் சாதாரண ஒரு நபர், இவன் வந்து அப்படி இவன் அப்படி, நாம என்ன ரேஞ்சு, நம்ம பொருளாதாரத்தால நம்முடைய அந்த குடும்ப அந்தஸ்தால நம்ம எப்படிப்பட்டவர்கள், இவன் சாதாரண மனிதன், இவனோட நான் ஒட்டி உறகுவதா, இவனோடு இவன் சொல்வதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதா, இவனோடு நான் சேர்ந்து எல்லாவற்றையும் நாம் செய்வதா என்று இன்றைக்கு பல பேர் இது மாதிரியான நிலையில மனோ பக்குவத்தில் இருக்கக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. இது ஒரு காலம் முஸ்லீம்களிடத்துல வந்து விடவே கூடாது. இது ஷைத்தானுடைய ஒரு பண்பாக, ஷைத்தானுடைய ஒரு குணமாக இருக்கிறது. பெருமை என்கிற அந்த நிலைக்கு நம்மை தள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கு. நான் பெரியவன், அவன் தானே சொன்னான், நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன், இவன் இந்த மனிதர் சாதாரண மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், இவரும் நானும் எப்படி ஒன்னாக முடியும், இவரும் நானும் எப்படி ஒன்னாகக்கூடிய நிலை இருக்கிறது, என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னுடைய ரேஞ்ச் என்ன, இவருடைய ரேஞ்ச் என்ன அப்படின்னு அந்த விஷயத்துல தான் அவன் பார்த்தான். அப்ப படைப்பால் யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, யாரும் தாழ்ந்தவர்கள் கிடையாது. எப்படி எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா அம்வாலிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தையோ உங்களுடைய அந்த முக தோற்றங்களையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். என்ன பார்ப்பான் தெரியுமா? வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறான், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நிலை இதுதான். இவர் அழகா இருக்கிறார் பார்க்கிறதுக்கு, இவர் சூப்பரா இருக்கிறார் பார்க்கிறது அப்படின்லாம் பார்க்க போறது கிடையாது. கருப்பாக இருந்தாலும் கேவலமாக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பார்ப்பது அவருடைய உள்ளத்தை, உள்ளத்தில் உள்ள ஈமானை, உள்ளத்தில் உள்ள இறையச்சத்தை அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கண்ணோட்டம் அதுதான். யாரையும் நம்ம இங்க தாழ்த்த முடியாது. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய பார்வையில் அல்லாஹ் ஒரு நம்ம நிலையை சொல்லி காட்டுறானே, மனிதர்களுக்கு மத்தியில எப்படி அல்லாஹ் எடை போடுகிறான் என்கிற நிலையை சொல்றானே, இதை மனிதர்கள் யாருமே போட முடியாது. நம்ம போட முடியுமா? இவர் வந்து தக்குவாதாரிங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உள்ளத்தை பிளந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடையாது. யார் வேண்டுமானாலும் அந்த உள்ள ரீதியாக அந்த இறையச்சத்தில் மேன்மை பெற்றவராக இருக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட இறையச்சத்தில் மேன்மை பெற்றவர் அல்லாஹ்வுடைய அந்த மறுமை நாளில் தான் தெரியும் நமக்கு, அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப அந்த அடிப்படையில நாம யாரிடத்திலும் இவர் தாழ்ந்தவர் உயர்ந்தவர், இவன் இவனெல்லாம் நம்ம பக்கத்துல வச்சிருக்க முடியுமா, இவன் சொல்றதெல்லாம் அப்படிங்கிற நிலை வந்துடவே கூடாது.
அப்ப யாரையும் நம்ம கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையை நாம நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மோடு சேர்ந்தவர், நம்மோடு ஒன்றி பழகக்கூடிய என்கிற நிலையில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் தன்னுடைய எல்லா சஹாபாக்களிடத்திலும் நடந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தனக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து ரசூலுல்லாஹ் ஒருபோதும் ஏற்று ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. தனக்காக வேண்டி தனி ஒரு ராஜாங்கம் என்று ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய மன்னராட்சியாக இருந்தார், பெரிய ஒரு அரசராக இருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா? நபிகளாருடைய அந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் எடுத்து பாருங்க. ரசூலுல்லாஹ் முதல் முதல்ல மதீனாவுக்கு வரக்கூடிய சம்பவத்தை எடுத்து புரட்டி பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வருகிறார்கள் என்கிற செய்தியை கேட்டு மிகப்பெரிய ஆர்வத்தில் மதீனாவாசிகள் எல்லாம் இருக்கிறாங்க. எப்ப ரசூலுல்லாஹ் வருவாங்க, எப்ப ரசூலுல்லாஹ்வை பார்ப்போம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தில் இருக்கக்கூடிய நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், அபூபக்கர் அவர்கள் வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய அந்த நிலையில யார் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார்னு தெரியல. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நினைத்து மக்கள் எல்லாம் அவர்தான் ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க கொஞ்சம் வெயில் அடிக்குது. வெயில் அடித்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் மேல வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மேல ஒரு துணியை பிடிக்கிறாங்க. அப்பதான் மக்களுக்கு புரிகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது, கீழே உட்கார்ந்து இருக்கிறாரே அந்த மனிதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த அளவுக்கு சிம்பிளா இருந்தாங்க. தனக்குன்னு ஒரு தனித்துவத்தை ரசூலுல்லாஹ் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அரசராக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் கூட பாருங்க, பல பேர் மக்கள், பல மன்னர்கள், பல்வேறு விதமான ஊரை சார்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை சந்திப்பதற்காக வருவாங்க. அப்படி வந்தா அங்க வந்து எப்படி தெரியுமா, ரசூலுல்லாஹ் அப்படியே ஒரு பெரிய ஒரு மேசை மாதிரி, பெரிய ஒரு அரிசி மாதிரி, பெரிய ஒரு சேரை போட்டு சிம்மாசனத்தை போட்டு அதுல உட்காந்துருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வந்து ஐயுக்கும் முகமது, உங்களை யார் முகமது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறாங்க. அவ்வளவு சிம்பிளா இருந்தாங்க. தனக்குன்னு ஒரு தனித்துவத்தை, நான் என் கூட யாரும் நெருங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். மனிதர்களை நேசிக்கக்கூடியவளாக, மனிதரிடத்துல சகஜமான முறையில் பழகக்கூடியவளாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் இருந்தார். இன்னும் எந்த அளவுக்கு சொல்ல போவதாக இருந்தால், மக்களெல்லாம் வெறுக்கக்கூடிய, மக்களெல்லாம் புறந்தள்ளக்கூடிய ஒரு மனிதரை கூட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் தன்னுடைய தோளோடு தோளாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த அளவுக்குனா ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் மக்களால் மிகப்பெரிய அளவுக்கு புறந்தள்ளப்படுகிறார். எந்த அளவுக்குனா இவருடைய பேர் என்னன்னு தெரியாது, இவருடைய குலம் என்னன்னு தெரியாது, எந்த ஊரை சார்ந்தும் தெரியாது. அந்த அளவுக்கு இவர் அது எல்லாத்தையும் விட உருவத்தால் மிகப்பெரிய அளவுக்கு பார்ப்பதற்கே ஒரு கோரமான தோற்றத்தில் இருக்கிறார். முகமெல்லாம் அப்படியே பருப்பருவாக மிகப்பெரிய அளவுக்கு பார்ப்பதற்கே அருவருப்பான நிலையில குள்ளமான தோற்றத்துல ஒரு மாதிரியா இருக்கிறார். இப்ப மக்கள் எல்லாம் இவரை புறந்தள்ளுறாங்க, மக்கள் எல்லாம் இவரை ஒதுக்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜுலைபீப் என்கிற அந்த தோழரை தோழரை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் தெரியுமா? எந்த அளவுக்கு அந்த ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய அந்த தோழரை அரவணைத்தார்கள் தெரியுமா?
இப்படிப்பட்ட நபருக்கு யாராவது பெண் கொடுப்பாங்களா? யாராவது இவரிடத்துல சம்ம இவர் இவருக்குன்னு தன்னுடைய மகளை கட்டி வைப்பாங்களான்னு கேட்டால் யாரும் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவருடைய தோற்றம், அவருடைய பாவனை எல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஒரு அன்சாரி தோழர் இடத்துல செல்கிறார்கள். சென்று உங்களுடைய பெண்ணை மனம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ரசூல்லா வந்திருக்கிறாங்க, ரசூல்லாக்கு தான் ரசூல்லா பெண் கேட்குறாங்க போல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அப்படியே சந்தோஷத்துல மகிழ்ச்சியில அந்த அன்சாரி தோழர் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சார். அவரோட கையும் ஓடலை காலும் ஓடலை. ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு கேட்கலப்பா, ஜுலைபிபுக்காக நான் கேட்டிருக்க கேட்க வந்திருக்கிறேன். ஜுலைபிபுக்கு உன்னுடைய பெண்ணை நீ மனம் முடித்து தர தயாரா, சம்மதமா என்று ரசூல்லா கேட்கிறாங்க. அப்படியே முகம் எந்த அளவுக்கு சந்தோஷத்துல பெரிய அளவுக்கு அப்படியே தலகால் புலியா மாறினாரோ அது அப்படியே எதிர்முனையாக மாறுகிறது. அப்படியே முகம் தொங்கி போயிருச்சு, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஜுலைபிபுக்கா அப்படிங்கிற மாதிரி அவருடைய தோற்றம் மாறிவிட்டது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய மனைவிட்டு கேட்டு சொல்ற ரசூல்லா அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே லேக்கா நகர்கிறார். அப்ப உங்களுடைய மனைவி இடத்துல போறாங்க, இப்படி சொல்றாங்க, ரசூல்லா பெண் கேட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொன்ன உடனே அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, ரசூலுல்லாவுக்கு நம்முடைய மகளை திருமணம் செய்யறதா, அப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி, டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சந்தோஷத்துல பூரிப்புல அப்படியே மகிழ்ச்சியில திளைக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்ன அந்த செய்தி சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க சந்தோஷத்துல குதிக்காதீங்க, ரசூலுல்லா பெண் கேட்டு வந்தது யாரை தெரியுமா, ஜுலைபிபுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சி ஜுலைபிபுக்கா அப்படின்னு அவங்க அப்படியே பேசுறாங்க. ஜுலைபிபுக்கு போய் நம்முடைய மகளை திருமணம் முடிக்கிறதா அப்படின்னு அவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்ல முடியாது அப்படிங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில் அந்த மணமகள் இது எல்லாமே அவங்களுடைய பொண்ணு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து கேட்டதை, தந்தையினுடைய பதிலை, தாயினுடைய பதிலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண்மணி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை ஆதரித்து ஒரு நபருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய பரிந்துரையோடு வந்திருக்கிறார்கள் என்றால் நான் எப்படி வேணான்னு சொல்லுங்க சொல்லுவேன்? இது ஃபாவுனி, நீங்க அவரிடத்தில் என்னை ஒப்படையுங்கள், அவருக்கு மனம் முடித்து வையுங்கள் என்று அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னால் நிச்சயமாக லா அல்லாஹ் நிச்சயமாக அதில் எங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான், நல்லா தான் எங்களை வச்சிருப்பான் அல்லாஹ், கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த ஜுலைபிபை நான் திருமணம் செய்ய தயார் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து சிறிது நாட்களிலேயே, குறுகிய நாட்களிலேயே ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தை சந்திக்க நேருகிறது நேரிடு நேரிடுகிறது. ஜுலைபீப் அவர்கள் தன்னுடைய ஆசை மனைவிக்காக சில பரிசு பொருட்களை எல்லாம், சில கிஃப்டை வாங்கிட்டு போறாரு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது போர் நடக்க போகிறது, போருக்கு புறப்பட வேண்டும் என்கிற அறிவிப்பை கேட்டவுடன் பரிசு பொருளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு போருக்காக வேண்டி செல்கிறார். யோசித்து பாருங்கள், மக்களெல்லாம் புறந்தள்ளினாங்க, மக்களெல்லாம் ஒதுக்குனாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் ஒதுக்கி இப்பதான் ஒரு திருமணம் என்கிற நிலை வந்து திருமணம் முடித்து புது மாப்பிள்ளையாக மனைவியோடு நல்ல முறையில் வாழ வேண்டிய அந்த நேரத்தில் இந்த போர் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? இப்பதான் திருமணம் முடிஞ்சு, போப்பா யாராவது போயிட்டு வாங்க, எனக்கு என்ன, எனக்கு இப்பதான் திருமணம் அப்படிங்கிற நிலை தான் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் எனக்கு திருமணம் நடந்திருக்கிறது என்கிற சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஜுலைபிப் அவர்கள் தன்னுடைய பொறி இப்ப தன்னுடைய ஆசை மனைவிக்காக வாங்கி வைத்த பரிசு பொருட்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு ஓடுகிறார்கள், போர்க்களத்தில் குதிக்கிறார்கள். அப்படி குதித்து அந்த போர்க்களத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வீரதீரமாக செயல்பட்டார்கள், அல்லாவிற்காக தன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களம் முடிந்து விட்டது. அப்படி முடிந்த உடனே அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபி எல்லாரும் யாரெல்லாம் அந்த போர்க்களத்தில் வெற்றி பெற்று விட்டார்கள், யாரெல்லாம் சஹாபாக்கள் இருக்கிறாங்களோ எல்லா சஹாபாக்களும் நிற்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபி எல்லாரும் சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஹல் தஃப்கீதுன மின் அஹதின், யாராவது இல்லாம இருக்கிறாங்களா பாருங்கப்பா, ஷஹீதாக்கப்பட்டவருடைய உடல் எல்லாம் கொண்டு வந்து போடப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் சஹாபாக்கள் இறந்து போனாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாங்க என்கிற எல்லாருடைய உடலும் கொண்டு வந்து போடப்பட்டு விட்டது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஹல் தஃப்கீதுன மின் அஹதின், யாராவது இல்லாம இருக்கிறாங்களா போய் தேடிட்டு வாங்க, களத்துல யாராவது இருக்கிறாங்களா போய் பார்த்துட்டு வாங்க என்று ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. சஹாபாக்களும் போறாங்க. போயிட்டு அவங்க சொல்றாங்க, ஃபுலானோ ஃபுலானோ ஃபுலான் இந்த இன்னார் இன்னார் இன்னார்லாம் காணோம், அவங்களை தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க முதல் கட்டமாக. அப்ப ரசூலுல்லாஹ் மீண்டும் சில பேரை கொண்டு வராங்க. மிருக பிறகு ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறார்கள், ஹல் தஃப்கீதுன மின் அஹதின், யாராவது இல்லாம இருக்கிறாங்களா கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறார்கள். மீண்டும் சஹாபாக்கள் ஃபுலானோ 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 இன்னார் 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 இவங்கெல்லாம் காணாம இருக்கிறாங்க, இவங்களை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போய் தேடுறாங்க. போய் தேடிட்டு கொண்டு வராங்க. பிறகு மூன்றாவது முறையாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் கேட்கிறார்கள், ஹல் தஃப்கிதூன மின் அஹதின், யாராவது இல்லாமல் இந்த போர்க்களத்தில் இந்த இடத்தில் உயிர் இறந்தவர்கள் யாராவது இல்லாமல் இருக்கிறாங்களா, அவங்களுடைய உடல் இங்கு இல்லாமல் இருக்கிறதா என்று ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் யாரும் இல்லை, எல்லாம் கொண்டு வந்தாச்சு, எல்லாருடைய உடலும் கொண்டு வரப்பட்டு விட்டது அப்படின்னு சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லாகின்னி அஃகிது ஜுலைபிபன், நான் ஜுலைபிபை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஜுலைபிப் எங்கே? போங்க, பத்லுபூஹு, அவரை தேடுங்கள், போர்க்களத்தில் அவர் இங்கே இருக்கிறார் என்று பாருங்கள், போர்க்களத்திற்கு அவர் வந்தார், எங்க இருக்கிறார், களத்தில் போய் பாருங்க என்று ரசூலுல்லாஹ் அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பிய உடனே எல்லா சஹாபாக்களும் போய் தேடுறாங்க. ஃபதுலிப ஃபீ குத்து கத்தலா, அந்த போர் நடந்த அந்த இடத்துல எல்லா சஹாபாக்களும் அலசி ஆராய்ந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி தேடும் பொழுது அந்த இடத்துல ஃபவஜதுஹு ஃபீ ஜன்பின் சபாத்தின், ஏழு பேர் அவரை சுற்றி இருக்கிறார்கள். ஏழு பேருக்கு நடுவில் அவர் குத்துயிரும் கொலையுருமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். எந்த நிலையில் தெரியுமா? அவருடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்டிருக்கு, கையே இல்லை. ஏழு பேரை கொண்டுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட அந்த உடல் கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபவக்க ஃபகஃப அலைஹி, அந்த உடலோடு ரசூலுல்லாஹ் எடுத்து தன்னுடைய கையில வைத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால் செய்திகளில், அந்த நேரத்தில் ஜுலைபீப் அவர்களுக்கு இரண்டு கையும் இல்லை, என்றாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய கைகள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய கைகள் ஜுலைபிபுடைய கைகளாக இருக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் நெருக்கமாக ஜுலைபிபை கட்டி அணைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஜுலைபிபை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தூக்கி பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், இந்த ஜுலைபிப் ஏழு பேரை கொன்றுவிட்டு அதற்கு பிறகு கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இவர் இஸ்லாத்திற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பாடுபட்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு ஹாதா மின்னி, ரசூலுல்லாஹ் தன்னுடைய உட தன்னுடைய அந்த கையில தாங்கி பிடித்தவராக அல்லாஹ்வுடைய நபிகளார் சொல்கிறார்கள், ஹாதா மின்னி, இந்த ஜுலைபிப் இருக்கிறாரே இவர் என்னை சார்ந்தவர், அன மின்ஹு, நான் அவரை சார்ந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எல்லா மக்களாலும் புறந்தள்ளப்பட்ட ஒருவர் ரசூலுல்லாஹ் தூக்கி அணைச்சி கட்டி அணைச்சி ரசூலுல்லாஹ் இவர் என்னை சார்ந்தவர் என்று சொல்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் தன்னுடைய தன்னோடு இருந்த மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, யாரையும் இழிவாக கருதாமல், யாரையும் மதிக்காத நிலையில் இல்லாமல் ரசூலுல்லாஹ் எல்லோரையும் மதிக்கக்கூடிய ஒரு மதிப்பாளராக இருந்திருக்கிறார்கள். இன்னும் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால், ரசூலுல்லாவே அந்த ஜுலைபிபை தூக்கி கொண்டு அந்த நேரத்தில் எந்த சந்தூக்கும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தான் ஜுலைபீப் அவர்களுக்கு சந்தூக்காக இருந்து எடுத்துக்கொண்டே அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கபருக்குழி வரைக்கும் சென்று அங்கே அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அந்த ஜுலைபீபை அடக்கம் செய்தார்கள் என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு எல்லா மனிதர்களையும் அரவணைக்கக்கூடியவராக இருந்திருக்கிறாங்க. ஜுலைபிபுடைய தியாகம் போற்றத்தக்கது, மிகப்பெரிய அளவுக்கு பேசத்தக்கது. அது இல்லாம ரசூலுல்லாஹ் அந்த அளவு அந்த மனிதரோடு எந்த அளவுக்கு ஒன்று ஒன்றக்கூடியவர்களாக எல்லா சஹாபாக்களும் எல்லாம் பார்த்துட்டோம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில ரசூலுல்லாஹ் தனித்துவத்தோடு அந்த ஜுலைபிப் எங்கே என்ற அந்த கண்ணோட்டத்தோடு ரசூலுல்லாஹ் பார்த்தார்களே, அப்படிப்பட்ட சிந்தனை இன்றைக்கு நமக்கு இருக்குதா? எல்லா மனிதர்களையும் மதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? எல்லா மனிதர்களையும் சக மனிதர் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் என்ற அந்த சிந்தனை நமக்கு இருக்குதா? அல்லது பெருமை என்கிற அந்த அகங்காரம் அகங்காரம் என்கிற அந்த குணம் நம்மிடத்துல வந்து அவரெல்லாம் வந்தா என்ன வரலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அவங்களுடைய பேச்சுக்களை மதிக்காமல், அவர்களுக்கென்று தனித்துவத்தை தராமல், எந்த விதத்திலும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சரியானமல் காது கொடுத்து கேட்காமல் இது மாதிரியான நிலையில் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இப்ப எல்லோரையும் மதிக்கக்கூடிய மதிப்பாளராக நாம் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இருப்போம் என்றால் பெருமை என்கிற அந்த குணம் நமக்குள்ளாக வந்து அது நம்மை நாசப்படுத்திவிடும். ஷைத்தான் நாசப்பட்டதை போன்று நாம் ஆகிவிடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கேட்கிறான், நம்ம பெருமை அடிக்கிறோமே, பெருமை அடிக்கிற என்ன தகுதி இருக்குது? என்ன நம்ம நாமளும் அவங்களுக்கும் கீழே நம்ம மேலே போயிட்டோம், அவங்க கீழே போயிட்டாங்க. நீங்களும் அவளுக்கும் எல்லாம் ஒண்ணுதான். அவங்களும் மலக்குடலை சுமக்கிறார்கள், நீங்களும் மலக்குடலை சுமக்கிறீ சுமக்கிறீர்கள். நீங்களும் அதே விந்திரிய துளியால் தான் படைக்கப்பட்டீர்கள், அவர்களும் அதே விந்திரிய துளியால் தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஷைத்தான் சொன்னதாவது ஓரளவுக்கு பரவாயில்ல, அல்ல அதான் கேட்கிறான். ஷைத்தான் சொன்னதுலையாவது ஓரளவுக்கு சின்ன ஒரு கான்செப்ட், ஒரு லாஜிக் இருக்குது. ம நெருப்பு அது மண்ணுங்கிற ஒரு லாஜிக் இருக்குது. இன்னைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம ஏதாவது லாஜிக் இருக்குதா பெருமை அடிக்கிறதுக்கு? ஏதாவது ஒரு சின்ன அடிப்படையா இருக்குதா? அதே ரச அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுக்கிறான், அப்படி செய்யக்கூடாது, அது பெருமை, பெருமை என்கிற குணம் தவறு என்று அல்லாஹ் ஷைத்தானே கண்டிக்கின்றான்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு எந்த விதமான லாஜிக்கும் இல்லையே, எப்படி பார்த்தாலும் நாம் பெருமை அடிக்கிறதுக்கு தகுதியே இல்லையே, நாம் எப்படி பெருமை அடிக்கிறோம்? அல்லாஹ் தான் சொல்லி காட்டுகிறான், அவலம் யரவு அலம் அவலம் யரல் இன்சான், இந்த மனிதன் சிந்திக்க வேண்டாமா? அன்னா ஹலக்கனாஹு மின் நுத்ஃபா, அவனை நாம விந்திரிய துளியால் படைத்தோம். சாதாரண ஒரு விந்திரிய துளியால் படைக்க, தங்க கட்டியால் படைக்கப்பட்ட மாதிரி ரொம்ப பெருசா பார்க்கறானே, நான் தான் நான் தான் டாப்பு, அவனா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறானே, எந்த அடிப்படையில் நினைக்கிற? எல்லாமே விந்திரிய துளியால் படைக்கப்பட்டு படைக்கப்பட்டவர்கள். ஃபைதாஹுவ ஹசீமும் முபீன், இந்த மனிதன் தெளிவாக தர்க்கிக்கக்கூடியவனாக, அதிகமாக தர்க்கிக்கக்கூடியவனாக இருக்கிறான். என்ன தர்க்கம், என்ன பெருசா நீ பேசுற, ஒன்றும் பேசாத, எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பத்தொன்பது அறுபத்தி ஏழு அந்த வசனத்தில் பேசுறான். அவலோ அவலோ அவலா அவலா தக்கருள் இன்சான், மனிதன் சிந்திக்க வேண்டாமா? அன்னா ஹலக்கனாஹு மின் கபில், இதுக்கு முன்னாடி நம்ம இவன் படைப்பதற்கு முன்பாக வலம் யக்குன் ஷையா, இந்த மனிதன் ஒண்ணுமே இல்லாம இருந்தான். விந்திரிய துளி அப்படிங்கிறது ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்த நீ? ஒண்ணுமாகவே இல்லையே, எதுவுமாகவே இல்லாத நிலையில் அல்லாஹ் உன்னை படைத்து கொண்டு வந்திருக்கிறான். எதுக்கு பெருமை அடிக்கிற? பெருமை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன விதத்துல லாஜிக்கல், எந்த அடிப்படையில் நீ பெருமை அடிப்பதற்கு உனக்கு தகுதி இருக்கிறது? ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் பலவீனனா இருக்கிறான், எல்லாமே பலவீனமானவர்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய எல்லோரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் பலவீனமானவன் கிடையாது, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்வதற்கு என்ன வார்த்தை வருகிறது உனக்கு என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த வசனங்களை பார்க்க முடிகிறது. அதான் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்கிறார்கள், முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி நூத்தி பதினான்காவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக, அல் இஸ்ஸு இசாரா, அந்த கண்ணியம் இருக்கிறதே அது என்னுடைய மேலாடை, கண்ணியம் என்பது என்னுடைய மேலாடை. வல் கிப்ரியாவு திராஹு, அந்த பெருமை இருக்கிறதே அது என்னுடைய கீழாடை. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஃபமன், யார் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் கண்டிப்பாக அத்தப தண்டிப்பான், கடுமையான முறையில் அவனை பிடிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொல்லித் தராங்க. அப்ப இந்த பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். நம்ம பெருமடிக்கிறதுக்கு எந்த விதத்திலும் நமக்கு தகுதி கிடையாது. அல்லாஹ் படைச்சவன், அவன் எல்லாவற்றையும் பரவ பராமரிக்கக்கூடியவன், எல்லாவற்றையும் பராமரிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்பு பெருமை அடிக்கிறானா அவனுக்கு அந்த பெருமை அடிப்பதற்கு தகுதி இருக்கிறது. நமக்கு என்ன தகுதி இருக்குது? நம்ம சட்டையில யாராவது கை வச்சா நம்ம விடுவோமா? நம்ம சட்டையில திரும்பி திரும்பி அவன் சட்டையை கிழிக்காம அவனுடைய சட்டையை பிடிக்காம நம்ம விட மாட்டோம். ஏன் நீ எப்படி எனக்கு பிடிக்க போச்சு அப்படின்னு நம்ம கோவம் வருது. அதான் அல்லாஹ் கேட்கிறான், பெருமை என்பது ஏன் சட்டடா, ஏன் சட்டையை பிடிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? பிடிச்சா விட மாட்டேன் அப்படிங்கிற அல்லாஹ். எப்படி பிடிக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம், எந்த அடிப்படையில் பிடிக்கிற? நீ சாதாரண ஒரு மனிதன், எப்படி உனக்கு பிடிக்க முடியும் என்று அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தையை பார்க்க முடிகிறது. இது இல்லாமல் மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமை அடிக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து பேசக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யத்வில்லாஹு அஸ்ஸ வஜல்ல சமாவாத்தி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூமி வானங்களை எல்லாம் சுருட்டி ஃபயாஹுதுஹு பி யதிஹில் ஐம் யும்னா, தன்னுடைய வலது கரத்தால் அல்லாஹ் அதை சுருட்டி வைத்துக் கொள்வான். சும்ம யகூல், பிறகு அல்லாஹ் சொல்வான், அனல் மலிக், நான் தான் அரசன். ஐனல் ஜப்பார், யார் அடக்கி ஆளக்கூடிய, எங்கடா இருக்கிறீங்க, அடக்கி ஆளுன்னு சொல்றீங்களே, பெருமை அடிக்கக்கூடிய எங்க இருக்கிறீங்க? ஐனல் முத்தகப்பிரூன், பெருமை அடிக்கக்கூடியவர்கள் எங்கே, அடக்கி ஆளக்கூடியவர்கள் எங்கே என்று அல்லாஹ் அங்கே கேட்பானாம். சும்ம யத்வில் அர்தீன், பிறகு பூமியை அல்லாஹ் சுருட்டி தன்னுடைய இடது கரத்தில் வைத்துக்கொண்டு ஃபயக்கூலு அனல் மலிக், நான் தான் அரசன். ஐனல் ஜப்பாரூன், எங்கே அரசர்கள், யார் அரசன், யார் அடக்கி ஆளக்கூடிய, வா பார்த்துக்கலாம். ஐனல் முத்தகப்பீரூன், யார் பெருமை பேசக்கூடிய, வா பெருமை அடிச்சல இங்க வா என்று அல்லாஹ் கேட்பதாக மறுமையிலே எல்லா பெருமையாளர்களையும், யாரெல்லாம் பெருமை அடித்தார்களோ எல்லாரையும் அல்லாஹ் கடுமையான மேல் தண்டிப்பான் என்பதையும் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்கிறார்கள். இது அல்லாம ஏராளமான செய்திகள் நம்ம பார்க்க முடியும். பெருமை அடித்தவர்கள் எந்த மாதிரி எல்லாம் நாசமா போனாங்க. பெரிய ஷஹீது வருவார், பெருமையா அவர் நான் தான் என்ன மாதிரி யாராவது சண்டை போட முடியுமா அப்படின்னு அந்த இடத்துல மாஷர்ல வந்து நிற்கும் பொழுது அல்லாஹ் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீங்க ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டீங்க, எதுக்காக கொல்லப்பட்டீங்க? உங்களை பெரிய யுகாலோஹு ஷுஜா, நீ பெரிய வீரன் சொல்லப்படுவதற்காக வேண்டி நீ போரிட்டாய், அங்கேயே அதை மக்கள் கொடுத்துட்டாங்க, உடைய பெருமைக்கு அங்கேயே பரிசு கிடைத்து விட்டது, அப்ப போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவரை தூக்கி நரகத்தில் வீசுவான். பெரிய ஆலிம் வருவார், அவரையும் அதே மாதிரி அவர் பெரிய அளவுக்கு குர்ஆனை ஓதி இருப்பார், நிறைய மக்களுக்கு மத்தியில் செய்திகளை சொல்லியிருப்பார், எல்லாத்தையும் ஏன்பா செஞ்ச அப்படின்னு அல்லாஹ் கேட்கும் பொழுது உனக்காக செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கதப்தை நீ பொய் சொல்கிறாய், அப்படிலாம் கிடையாது, உன்னை பெரிய பயான் செய்யக்கூடிய உன்ன மாதிரி காரி யாரும் இல்லை, ஓதக்கூடியவர் யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீ ஓதுன, அதே மாதிரி உன்ன மாதிரி பயான் செய்வதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுத்து சொன்னேன், அதனால மக்கள் அங்கே உன்னை புகழ்ந்து விட்டார்கள், அங்கே உனக்கு பரிசு கிடைத்து விட்டது, இங்க ஒன்றும் கிடையாது, தூக்கி வீசுவோம் அல்லாஹ் நரகத்தில். அப்ப இந்த பெருமை என்கிற குணம் நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய அளவிற்கு மிக மோசமான குணமாக இருக்கிறது, சொர்க்கத்தில் நுழைய விடாத அளவிற்கு மிக மோசமான ஒரு கொடிய குணமாக இருக்கிறது. இந்த குணத்தின் காரணமாகத்தான் ஷைத்தான் அழிந்து போனான், நாசமாக போனான். அந்த குணம் நம்மிடத்தில் ஒருபோதும் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.